Hello friends, welcome to Joylin Diary. இன்றைக்கி நம்ம டைரியில் கார்டனில் கீரை வளர்ந்துருக்கு, அதை நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். இந்த கீரை பருப்பு கீரை. இது தானாக ஸ்ப்ரெட் ஆனது. நான் எந்த சீட்ஸுமே போடலை, அதுவாக ஸ்ப்ரெட் ஆன கீரை. இந்த மாதிரி கீரை வந்து ஒரு 4-5 பேக்ஸில் வளர்ந்துருக்கு. ஸோ இதை இன்றைக்கி நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். ஸ்டெம்மும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குது. இந்த பெரிய பேக்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கீரை நல்லா வளர்ந்துருக்கு. இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி கீரை தான் இருக்குது. இது என்ன கீரைன்னு தெரில, பட் இதுவும் வந்து குக் பண்ணுற கீரை தானாமா. பட் நான் ஒரு நாளும் குக் பண்ணதில்லை. இந்த கீரை ஆனால் நல்லாயிருக்கும். நீங்கள் பருப்பில் போட்டு செஞ்சீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இங்கே கொஞ்சம் லீஃப் பெருசாக இருக்குது. இது முடக்கத்தான் கீரை. இதுக்குள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கீரை வந்து வளர்ந்துருக்கு பாருங்கள். அதை பறிச்சிடலாம். ஸோ இன்றைக்கி கார்டனில் அதுவாக வளர்ந்த இந்த பருப்பு கீரையை தான் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு அப்டேட் அண்ட் ஹார்வெஸ்டிங்கோட நம்ம மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.